வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில செல்வம்அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர் பற்றிய ஒரு சர்ச்சை ஒன்று கிளம்பி இருக்குது. இது வந்து சமூக வலைத்தளங்களில் அவருடைய குரல் பதிவு ஒன்று, அவர் யாரையோ மிரட்டுவது மாதிரியும் அவர் ஒரு குற்றவாளி என்ற மாதிரியும் ஒரு குரல் பதிவு ஒன்று வந்து போய்கொண்டிருக்குது. இந்த குரல் பதிவு உண்மை பொய் என்ற தன்மை தெரியாது. ஏனென்றால் அது பகுப்பாய்வு செய்து அது அவருடைய குரல் தான் என்று சொல்லும் வரைக்கும் நாங்கள் அதை சொல்ல முடியாது. ஆனால் இப்படி ஒரு குரல் பதிவு வந்தால் அந்த பதிவை தன்னுடையது என்று அவர் ஏற்றுக்கொள்ள வேணும், மௌனமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள வேணும், இல்லை என்று சொன்னால் ஒரு எதிர் நடவடிக்கை எடுக்க வேணும். அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், ஏன் அதை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொல்லி ஒரு கேள்வி உண்டு. அதை பற்றின செய்தியை இன்றைக்கு பார்க்கலாம். அதோட வந்து இன்றைக்கு செய்தியாக கிளிநொச்சி மாவட்டம் வட்டக்கச்சி ராமநாதபுரம் பகுதியில் ஒரு சுடலக்குளம் என்ற ஒரு கிராமத்துக்குள்ள கசிப்பு வடிப்பு செய்கிறார்கள் என்று சொல்லி போலீசாருக்கு தகவல் கிடைச்சி போலீசார் அதிரடிப்படையினரோட போயிருக்கணும். நான் நினைக்கிறேன் என்ன மாதிரி என்று சொன்னால் ஒரு கடுமையான ஆட்கள் அதுக்கு இருப்பினும் என்று சொல்லி அதிரடிப்படையோட போலீசார் அந்த இடத்துக்கு போன இடத்துல அங்க கசிப்பு வடித்து கொண்டிருந்த ஆட்களுக்கும் போலீசாருக்கும் முறுவல் நிலை ஏற்பட்டு போலீசார் மீது தாக்குதல் நடத்தி இருக்கணும். அந்த மது உற்பத்தியாளர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி. இந்த ரெண்டு செய்தியும் இன்றைய பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம்அடைக்கலநாதன் அவர் நான் நினைக்கிறேன் வன்னி மாவட்டம் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணும், மன்னார் பகுதியிலிருந்து வந்தவராக என்று நினைக்கிறேன். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுடைய ஒரு குரல் பதிவு ஒன்று சில சமூக வலைத்தளங்களில வந்து போய்கொண்டிருந்தது. இதை நான் ஒரு 2-3 இடத்துல பார்த்தேன். இந்த சமூக வலைத்தளங்களில் உள்ள குரல்களை கேட்கல செல்வம்அடைக்கலநாதன் கூட்டங்களில் பேசுறதையும் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதையும் அந்த குரலையும் பார்க்கல ஒரு சேர்ந்த குரல் மாதிரி அவருடைய குரல் மாதிரி தான் அது இருக்குது. அதனுடைய இருந்தாலும் நாங்கள் அதை புருவ பண்ணாமலுக்கு அல்லது பகுப்பாய்வு செய்து அவருடைய குரல் என்று சொல்லாமலுக்கு அது அவர்தான் என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர் என்று எண்ணக்கூடியதா இருக்கு. அந்த குரல் பதிவினுடைய சாராம்சம் என்னவாக இருக்குன்னு சொன்னால் ஒரு மிரட்டல், ஒரு ஆளை மிரட்டுற மாதிரியும் ஒரு பொம்பளை பிரச்சனை அதுக்குள்ள இருக்கிற மாதிரியும் தன்னுடைய காதலியாக இருந்த ஒரு பெண்ணை கொண்டு போய் கடத்தி கொண்டு போயோ அல்லது மனம் மாற்றம் செய்து யாரோ ஒருத்தர் கொண்டு போய் கடத்தி வேறு இடத்துக்கு கொண்டு போய் விட்டார் என்ற மாதிரியும் அவ திருப்பி தான் புறவோணும் என்ற மாதிரியே இப்படி இப்படி நிறைய சம்பாசனை நடந்து கொண்டு இருக்குது. இதுல செல்வம்அடைக்கலநாதன் போன்ற குரலோடு இருக்கிறவர் மற்றவரை மிரட்டுற மாதிரியும் நான் உன்னை விடவே மாட்டேன், நான் மன்னிக்க மாட்டேன், இப்படி இப்படி கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இதே ஒரு லண்டன்ல உள்ள ஒரு யூடியூபர் ஒரு செய்தியாக போட்டிருந்து அந்த குரல் எல்லாத்தையும் போட்டு அதை பற்றின விவரங்களையும் சிலதை பேசக்கூடியதாக இருந்ததை பார்க்கக்கூடிய இருந்தது. இன்றைக்கு காலையில பார்த்தால் இன்னும் ஒரு வீடியோ ஒன்று பார்க்கக்கூடிய இருந்தது. அது வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி அந்த வீடியோவை போட்டிருக்கிறார். அவரும் அந்த லண்டன்ல உள்ள வீடியோவை பின்பற்றி அந்த வீடியோவில் உள்ள காட்சிகளையும் அந்த குரலையும் பதிவிட்டு அவரும் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அந்த கேள்வியை பார்க்கல ஒரு நியாயம். நான் எனக்கு அர்ச்சுனா ராமநாதன் மீது நிறைய கேள்விகளும் நிறைய விமர்சனங்களும் இருக்குது, அது வேற. ஆனால் இந்த வீடியோவை பற்றி அவர் சொல்லிக்கொண்ட விஷயங்களை பார்க்கல எனக்கும் அதே ஒத்த கருத்து தான் இருந்தது. இது என்னடா இப்படி நடந்திருக்குது என்று சொல்லி அந்த மிரட்டப்பட்டால் செல்வம் அடைக்கலநாதன் போன்ற குரலோடு இருந்து அந்த குரல்ல இருந்து மிரட்டப்பட்டவர் மரணமாகிவிட்டார் என்று சொல்லியும், அதுவும் கொழும்பில் ஒரு பகுதியில தூக்கு போட்டு செத்த என்று சொல்லி போலீசார் வந்து அது தற்கொலை என்று முடிவெடுத்தவர்கள் என்று சொல்லியும் ஒரு தகவல் வருது. ஆனால் அவர் ஏற்கனவே மிரட்டப்பட்டிருக்கிறார். இது பற்றி விசாரிக்கப்பட்டிருக்கிறதா என்று சொல்லி ஒரு கேள்வி இருக்குத்தானே. ஏனென்றால் இந்தியாவிலெல்லாம் நடக்கிறது, இந்தியாவிலெல்லாம் ஒரு அரசியல்வாதியை எதிர்த்தால் அவர் மரணமாகி விடுவார். என்னென்று மரணமானவராக இருந்தால் அவர் ஒரு தற்கொலை செய்து இறந்திருப்பார், தூக்கு போட்டு செத்திருப்பார், இல்லது ஒரு வாகனத்துல விபத்துல இறந்திருப்பார், இப்படி நடந்திருக்கும். இது இந்த பின்னணியை தேடி பார்த்தால் இதை சினிமாக்களில் பார்க்குறாங்க, பின்னணியை பார்த்தால் அரசியல்வாதி தான் அது இந்த முடிவாக இருக்கும். இலங்கையில எல்லாம் குறைவாகத்தான் இப்படியான நிகழ்வுகள் இருந்தது. இப்போ இந்தியா மலேசியாவில் உள்ள அடாவடிகளை மிஞ்சினதாக இலங்கையில நடக்குது. அடைக்கலநாதனால மிரட்டப்பட்டவராக காணப்பட்ட குரலுக்குள்ள அந்த விக்டிமுடைய பொடியை கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவர் தூக்குப்பட்டு செத்து போனார் என்று சொல்லியும் முடிச்சாச்சு என்று சொல்லியணும். ஆனால் இது பற்றி ஏதாவது விசாரணை நடந்ததா? ஏனென்று சொன்னால் செல்வம் அடைக்கலநாதன் கேட்கணும் என்னென்று சொன்னால், இப்படி பல இடத்திலிருந்து தன்னுடைய குரலை யாரோ விட்டு கொண்டிருக்கணும், தன்னுடைய குரல் போலே ஒரு குரலை வெளிவிட்டு கொண்டிருக்கணும், இதால் எனக்கு அவ பேர், என்னுடைய பேருக்கு களங்கம் ஏற்பட்டு விட்டது, ஆனபடியால் இது பற்றி விசாரணை நடத்த வேணும் என்று சொல்லி இந்த சமூக வலைத்தளங்களில் வார குரலை அவர் தன்னுடைய குரல் இல்லை என்று சொல்லி புருவ் பண்ணணும். இல்லையாக இருந்தால் இந்த மரணம் எப்படி நடந்தது என்று சொல்லி பார்க்கணும். மரணம் நடந்ததுக்கும் செல்வம் அடைக்கலநாதனுக்கும் ஏதாவது காரண காரியங்கள் இருக்கிறதா? ஏன் அவர் என்ன எப்படி இறந்தார்? இந்த இறக்குறதுக்கு முதல் மிரட்டப்பட்டது செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தான் அதை மிரட்டினாரா என்று சொல்லி ஒரு ப்ரூவ் பண்ணி ஒரு முடிவுக்கு வர வேணும். இல்லாமல் மௌனம் காக்கிறதா இருந்தால் இதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது என்றுதானே கருத்து. செல்வம் அடைக்கலநாதன் ஒரு நீண்ட காலமாக ஒரு எம்பியா இருக்கிறவர், ஒரு அரசியல்வாதி. அவரால் சில விடயங்களை சாதிக்க முடியும் என்றது தான் நாங்கள் நம்புறோம். இலங்கையை பொறுத்தவரையிலே அப்படித்தான் ஒரு எம்பி நினைச்சார் என்று சொன்னால், ஏனென்றால் அவர்களுக்கு வந்து நிறைய வரப்பிரசாதங்கள் இருக்குது. அவரை கை நீட்டி ஒருத்தர் குற்றம் சொல்ல முடியாது. குற்றம் சொன்னால் போலீசார் நடவடிக்கைக்கு உட்பட வேண்டி வரும். ஒரு எம்பியோட நாங்கள் எம்பியை பற்றி கதைக்கிறோம்னு சொன்னால் நிறைய யோசிச்சு தான் செய்யணும். அரசியல்வாதிகள் என்றால் அப்படித்தானே ஒரு டிப்ளமேட்டிக் ஒரு ஸ்டேட்டஸ் அவர்களுக்கு இருக்குது. இப்போ அர்ச்சுனா ராமநாதன் எல்லாம் ஐரோப்பாவில் வந்து எவ்வளவு தரக்குறைவாக ஆக்களை கதைச்சார். ஆக்கள் பேசுகிறார்கள் என்று சொல்லி போட்டு கணக்கு எதிர்ப்பு காட்ட இல்லையா ஆக்கள். ஏனென்றால் எதிர்ப்பு காட்டினால் அவர்கள் வந்து ஒரு ராசதந்திர ஸ்டேட்டஸ் உள்ள அவர் மீது ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை எடுத்தால் கூடுதலான பாதிப்புக்குள்ளாக்க வேண்டி வரும், எதிராளிகள் பாதிப்புக்குள்ளாக வேண்டி வரும். ஏனென்றால் நடவடிக்கைகள் அப்படி இருக்கும். அவர் உடனடியாக கொண்டு ஒரு போலீஸில் கொண்டு போய் தன்னுடைய பாஸ்போர்ட்டை காட்டி, நான் ஒரு டிப்ளோமேட்டிக் பாஸ்போர்ட் வச்சிருக்கிற டிப்ளோமேட்டிக் ஒரு அந்தஸ்துள்ள ஒருவராக இருக்கக்கூடிய நான் என்று சொல்லி காட்டினால் அப்படித்தான் நடவடிக்கை இருக்கும். அதே போல இலங்கையிலும் அந்த தகுதி, அந்த ஸ்டேட்டஸ் அந்த எம்பி மாருக்கு இருக்கிறபடியால் எம்பி மார் ஓரளவுக்கு போய் நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கதைப்பினும் ஒரு திணைக்களங்களில் போய் உள்ளிட்டு கதைக்கக்கூடிய தகுதிகள் எல்லாம் இருக்கிறபடியால் அதுல பயப்படாமலுக்கு தான் அந்த குரல் பதிவிலையும் இருக்குது. அதுல பார்த்தால் செல்வம்அடைக்கலநாதன் அவர்களாக இருந்தால் அவர் அப்படித்தான் கதைச்சிருப்பார் என்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஒரு உயிர் ஒன்று போயிருக்குது, ஒரு பொம்பளை அதுல பாதிக்கப்பட்டிருக்குது. இப்படி நிறைய பிரச்சனைகள் அதுக்குள்ள இருக்கிறபடியால் இதை ஒரு நடவடிக்கைக்குள்ளாக வேணும் அல்லது இதை வெளியில கொண்டு வர வேணும் என்று சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இதை பற்றி அறிய வேணும், அல்லது இலங்கையில் உள்ள போலீஸ் மா அதிபர் தான் இதுக்கு பொறுப்பாக இருக்க வேணும், அல்லது பாராளுமன்ற சபாநாயகர் வரைக்கும் போக வேணும். ஏனென்று சொன்னால் இது வந்து ஒரு ஆளுக்கு மேலே ஒரு அவமான ஒரு ஒன்றை சுமத்துறதாக இருக்கும். ஒன்று நடக்காமலுக்கு இருந்தால் செல்வம்அடைக்கலநாதன் குற்றவாளி இல்லை என்று சொன்னால் அவருக்கு ஒரு அவப்பெயரை சுமத்துறதாக இருக்கும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மீது சேற்றை வாரி இறைக்கிற மாதிரி இருக்கும். மற்றது ஒரு உண்மையில் ஒரு பொம்பளை அப்படி இருந்தால் அந்த பொம்பளையினுடைய வாழ்க்கைக்கு ஒரு கெடுதியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து விடும். அதே நேரத்தில் ஒரு இறந்தவர் உண்மையாக இறந்திருந்தால் அவர் ஏன் இறந்தவர், எப்படி இறந்தவர் என்றதை வெளியில கொண்டு வர வேணும் என்றதுதான் இந்த செய்தியினுடைய நோக்கமாக இருக்கிறபடியால் இதை தயவு செய்து இது 4 பேர் பார்க்கிறார்கள், இதுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன செய்யலாம் என்று சொல்லி சிந்திங்கோ. ஒருவேளை இது செல்வம்அடைக்கலநாதன் பார்க்க நேர்ந்தா கூட அவர் கூட போலீசில் முறைப்பாடு செய்யலாம். இப்படி என்னை பற்றி அவதூறு பரப்பி கொண்டிருக்கணும் சில செய்திகள் மூலமாக, இதை நான் இல்லாமல் செய்கிறதுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கை எடுத்து இதை வெளிப்படுத்த வேணும். இது என்ன நடந்தது, அல்லது குற்றவாளியாக இருந்தால் செல்வம்அடைக்கலநாதன் குற்றவாளியாக இருந்தால் நிச்சயமாக அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர். ஒரு பொம்பளை அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறா, ஒருவருடைய உயிர் போயிருக்குது. இப்படி ஒரு சமூக வலைத்தளங்களில் இப்படி ஒரு அவதூறு பரவி கொண்டிருக்கின்ற சொன்னால் இதை அனுமதிக்க கூடாது. இதை வெளியில இப்படியே பரவுறதை அனுமதிக்க கூடாது. இதற்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வச்சு போலீஸ் மா அதிபர் மற்றது பாராளுமன்ற சபாநாயகர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இவர்கள் தலையிட்டு இதுக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கணும். இதுல உண்மை நடந்திருந்தால் செல்வம்அடைக்கலநாதன் உடனடியாக கைது செய்யப்பட்டு அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றதுதான் இந்த செய்தியினுடைய நோக்கம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த செய்தியாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள வட்டக்கச்சிக்கு அடுத்துள்ள ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில சுடலைக்குளம் என்று சொல்லி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லியும் அங்க கசிப்பு மற்றும்படி போதைப் பொருள்கள் வியாபாரம் செய்கிறார்கள் என்று சொல்லி கேள்விப்பட்டு போலீசார் அதை கைது செய்கிறதுக்கு அல்லது முற்றுகையிடுறதுக்கு போயிருக்கணும். முதலும் அந்த நான் நினைக்கிறேன் அந்த இடத்துக்கு போலீசார் போய் அங்கே உள்ள அடாவடியானவர்களுடைய எதிர்ப்பை கண்டு போட்டு அடுத்த முறை போய்களை அதிரடிப்படையினரோட போயிருக்கணும். அப்படி போன இடத்துலையும் ஒரு 5 ஆண்களும், அதுல வந்து 16 வயதிலிருந்து 32 வயதுக்கு உட்பட்ட 5 ஆண்கள், 26 வயதிலிருந்து 45 வயதுக்கு உட்பட்ட 5 பெண்கள், 10 பேர் சேர்ந்து அடிச்சு கொல்லுகள் தடிகள் கொட்டங்களால் அடிச்சு போலீசாரை விரட்டி இருக்கணும். விரட்டினோடனே போலீஸ் வேற வழி இல்லாமலுக்கு நான் நினைக்கிறேன் அந்த 10 பேருக்கும் ஈடு கொடுக்க முடியாமலுக்கு ஒரு 6 போலீஸ் அப்படி போயிருக்கும்னு நினைக்கிறேன். 6 பேரும் வேற வழி இல்லாமலுக்கு துப்பாக்கி பிரயோகம் அதுகள் சில இடங்களை செய்ய முடியாதபடியால் பின்வாங்கிட்டினோம். அதுக்கு பிறகு போய் இவ்வளவு பேரையும் கைது செய்து கொண்டு வந்து இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று சொல்லி கேள்விப்படக்கூடியதா இருக்கு. பாருங்க, எவ்வளவு மோசமாக இந்த போதைப் பொருட்களை வியாபாரம் செய்கிறார்கள், எவ்வளவு மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு சில இடத்துல என்னென்னு சொன்னால் போலீசார் வெட்டியணுமெண்டா இந்த பொருட்களை எல்லாத்தையும் விட்டு போட்டு ஓடி தப்பிட வேணும். இது அப்படி இல்லாமலுக்கு எதிர்க்கிற அளவுக்கு இல்லை இருக்கணுமெண்டா அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொன்னால் இதை நீங்கள் எதிர்க்கவே கூடாது, இங்க வந்து பிடிக்கவே கூடாது, போலீசார் வரவே கூடாது என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கணும். இதுல தருமபுரம் வட்டக்கச்சி ராமநாத வட்டக்கச்சி இல்லை தருமபுரம் ராமநாதபுரம் எல்லாம் படு மோசமான கசிப்பு உற்பத்திக்கு உள்ள இடம் என்று சொல்லி நான் அறிஞ்சிருக்கிறேன். அந்த அந்த அதன் அடிப்படையில் இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சுடலைக்குளம் என்ற இடத்துல இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. இந்த 2 செய்திகளையும் இன்றைய செய்தியாக முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எப்படியானதாக இருந்தாலும் பரவாயில்லை, பின்னூட்டத்தில் கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியை எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.